வணக்கம், welcome to Mister Review channel. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது Tamil cinema seithigal. Tamil cinema செய்திகளை ஃபஸ்ட் நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், டிராகன் படம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படத்துக்கு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அஸ்வந்த் மாரிமுத்து இயக்க போகிற நடிகர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிம்பு தான். ஐம்பத்தோட படத்தை வந்து இயக்க போகிற அப்படி. அந்த படம் எடுக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆயிரும். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குட்டி படத்தை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிடலாமா அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கா அப்படி. ஆனால் சிம்பு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் வேணாம், நீங்கள் அந்த கதையை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளெஜ்டாகவே வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுங்க அப்படின்ட்டு சிம்பு தரப்புலேருந்து ஒரு தகவல் போனதாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு செய்தி. அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே இருக்கட்டும். அதே மாதிரி நம்ம ரஜினிகாந்த் சார் அவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திரையுலகத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆச்சு ஐம்பது வருஷம் ஆச்சு. அதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரஜினி ஃபிஃப்டி அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொண்டாடணும் வைக்கணும் அப்படின்ட்டு எல்லாருமே பேசியிருக்காங்க. திருப்பூர் சுப்பிரமணியம் சார் கூட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நம்ம ரஜினிகாந்த் சார்கிட்ட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லைட்டாக தூது விடும்போது ரஜினிகாந்த் சார் இல்லை சார் எனக்கு அது வேணாம், நான் எனக்கு பிடிக்கல, நான் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன், மக்கள் கொடுத்த ஆதரவு இப்படியே வந்து பார்த்து இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா அப்படி. ஏன்னா ஏதாச்சும் ஏதாச்சும் கான்ட்ரவர்சி வரும், இந்த பிரச்சனைக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் இப்படி இருந்துச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படி போச்சு அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும். ஸோ அதனால் அதை தவிர்க்கிறதுக்காண்டி ரஜினிகாந்த் சார் சொல்லியிருக்கா அப்படியோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு நினைக்க தோணுது. பட் எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. ஆனால் ரஜினிகாந்த் சாருக்கு அப்படி பண்ணலாம், அது வேறு இது வேறு அப்படின்ட்டு ரஜினிகாந்த் சார் புரிஞ்சுக்கிட்டாருன்னா நல்லாயிருக்கும். கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்குவார் அப்படின்னு எல்லோரும் நம்பலாம். அதுபோக நம்ம இந்தியன் த்ரீ படம் வருமா வராதா, அதுக்கான காரணம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா, ஏன்னா இப்போ லைக்கா ப்ரொடக்ஷனோட மிகப்பெரிய அடி விடாமுயற்சி படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு பெரும் எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. பட் ஆனால் படம் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா போகலை, எதிர்பார்த்த அளவுக்கு கூட சரியாகவே போகலை. ரீசன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அஜித் மாதிரி ஒரு மாஸ் ஹீரோ வச்சுக்கிட்டு தமாஷா வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு கதையை ரெடி பண்ணி கொடுத்ததுனால படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு போகாதனால, இது ரொம்ப எதிர்பார்த்த அளவுக்கு படம் போகாதனால படம் போகுமா நடக்குமாங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இதாக இருக்குது. ஏன்னா இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா போயிருந்தால் இந்த படத்தை வச்சு லூசிஃபர் படத்தை எடுத்திருப்பாங்க. லூசிஃபர் படத்தில் வர ச இதை வச்சு வந்து பார்த்துக்கிட்டோன்னா விடாம சாரி இந்தியன் த்ரீ எடுத்திருப்பாங்க. ஆனால் இப்போ லூசிஃபருக்கே வந்து பார்த்துக்கிட்டோன்னா எழுபது கோடி தேவைப்படுது. எழுபது கோடி தேவைப்படும் போது நம்ம மோகன்லாலும் பிருத்திவிராஜும் எங்களுக்கு சம்பளமே வேணாம் அப்படின்ட்டு படம் வாங்கி வெளியே வந்த படம் வாங்கிக்கிறோங்கிற ஒரு கான்செப்டில் அவங்க வந்துட்டாங்க. ஸோ அதனால் எப்படியும் அந்த படம் வந்துடும். ஆனால் இந்தியன் த்ரீ வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய டவுட்டு. இந்தியன் த்ரீ வரணும்னா கமலஹாசன் சார், நம்ம இயக்குனர் சங்கர், அனிருத், இன்னும் சில பல டெக்னீஷியன்ஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட சம்பளத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து அல்லது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி படம் வரும்போது எங்களுக்கு பர்சன்டேஜ் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பர்சன்டேஜ் கணக்கில் பேசிக்கிட்டாங்கன்னா இந்தியன் த்ரீ வருவதற்கான சாத்தியக்கூறுகள் வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அடுத்தது நம்ம விக்ரமோட மகன் துருவ் விக்ரம் அவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இயக்குனர் மாரி செல்வராஜ் அவரோட இயக்கத்தை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பைசன் அப்படிங்கிற படத்தை வந்து பார்த்து நடிச்சிட்டு இருக்கா. அப்படி அதுக்கான படமெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு, படப்பிடிப்புலாம் முடிஞ்சிச்சு, தேங்காய் உடச்சிட்டாங்க. அதுக்கான ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா போட்டு நாங்கள் பைசன் படத்தை முடிச்சிட்டோம் அப்படி மாதிரி போட்டிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தெரியல. அடுத்தது எல்லாருமே எதிர்பார்க்குற படம் அஜித்தோட அடுத்த மிகப்பெரிய படம், எங்களுக்கு விடாமுயற்சியோட இந்த படம் தான் முக்கியம் அப்படின்ட்டு அஜித் ஃபேன்ஸையே வந்து பார்த்துக்கிட்டுனா ரொம்ப ஈகராக காத்துக்கிட்டு இருக்க படம், ஒரு ஃபேன் பாய் சம்பவம் பண்ணக்கூடிய படமாக இருக்கக்கூடிய படம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா good bad ugly. Good bad அக்லிக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் படம் வரதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆடியோ ஆடியோ ரசிகர்கள்லாம் பார்த்துக்கிட்டுனா அங்கங்கே போர்டை வச்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு பார்த்துக்கிட்டுனா ஜாலி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. முந்தா நேற்றுக்கு நடந்த கிரிக்கெட் மேட்சை கூட பார்த்துக்கிட்டுனா ஃபோட்டோஸ் ஒன்று வச்சு இது பண்ணியிருந்தாங்க. நாற்பத்தெட்டு நாள் இருக்குது, ஆனால் படம் நாற்பத்தெட்டு நாளில் வருமா அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா படத்தை வெளியிடுறது இயக்குனரோ நடிகரோ கிடையாது, இருக்கிற onlines O T T platforms O T T platform தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி எந்த படம் எந்த டேட்டில் வரணும், எந்த படம் எங்கே வரணும், எப்படி வரணுங்கிறத நிரூபிக்கிறது, முடிவு பண்ணுறது. அப்படி இருக்க பட்சத்தில் அஜித்தே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இல்லை நம்ம படம் வந்து பார்த்துக்கிட்டா மே ஒன்று நம்ம பிறந்தநாள் அன்றைக்கி வந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி அஜித்தே ஃபீல் பண்ணுறதாகவும், ஸோ அதனால் அந்த படம் கண்டிப்பாக ஏப்ரல் பத்துலேருந்து மே ஒன்றுக்கு கம்பல்சரி போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தெரியல, பார்ப்போம். இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும். ஏன்னா படம் மே ஏப்ரல் பத்து வர மாதிரி இருந்தால் மேபி அடுத்த வாரம் பிப்ரவரி எண்டு அல்லது மார்ச் ஃபஸ்ட் வீக்லேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா படத்துக்கான ப்ரொமோஷன் வேலை, ட்ரெய்லரு சாரி டீசரு ட்ரெய்லருன்னு ஆரம்பிச்சிருவாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதுபோக அடுத்த படம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பிரதீப் ரங்கநாதன் அவர் நியூஸை பற்றியே சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால, அஜித்தை பற்றியே சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால அடுத்து நம்ம சாரி வியூவர்ஸ் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் வேறு வேறு நியூஸ் கண்டிப்பாக கிடைக்கும் எனக்கு. நான் கிடைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச நியூஸ் இப்போதைக்கு இவ்வளோ தான். எனக்கு தெரிஞ்ச நியூஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். வேறு எதுவும் உங்களுக்கு ஏதாவது நியூஸ் எதுவும் தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் ஒரு சினிமா செய்திகள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.